வணக்கம் நண்பர்களே, இது உண்மையிலேயே அதிர்ச்சியான ஒரு செய்தி. உலகிலேயே கொசுக்கள் இல்லாத ஒரு தேசம் என்ற தகுதியை ஒரு நாடு இப்போது இழந்துள்ளது. ஆமாம், நான் பேசுவது ஐஸ்லாந்து பற்றித்தான். இத்தனை நாள் உலகிலேயே கொசுக்கள் இல்லாத ஒரே ஒரு நாடுன்னா அது ஐஸ்லாந்து தான். இப்போதைக்கு அன்டார்டிகா மட்டும்தான் கொசுக்கள் இல்லாத பகுதியாக இருக்கு. ஆனா இப்போ ஐஸ்லாந்தின் நிலைமை மாறியிருக்கு. ஐஸ்லாந்து நாட்டோட தலைநகருக்கு தென்மேற்கில் இருக்கிற ஜோஸ் கேஜோஸ் அப்படின்ற பள்ளத்தாக்கு பகுதியில தான் முதன்முறையாக கொசுக்கள் கண்டறியப்பட்டிருக்கு. ஐஸ்லாந்தின் பூச்சியியல் துறை நிபுணர் ஜான் ஹிஜால்டாசன் என்ன சொல்றாருன்னா, அந்த ஜோஸ் பகுதியில 2 பெண் கொசுக்களும் ஒரு ஆண் கொசுவும் கிடைச்சிருக்காம். முக்கியமா இந்த கொசுக்கள் Culiseta annulata அப்படின்ற இனத்தை சேர்ந்தவை. இந்த வகை கொசுக்கள் ஈஸியா கடும் குளிரை தாங்கக்கூடிய ரகமாம். பொதுவா இவை ஐரோப்பா மற்றும் வடக்கு ஆப்பிரிக்க நாடுகள்ல தான் தென்படுமாம். ஆனா இந்த கொசுக்கள் எப்படி ஐஸ்லாந்துக்கு வந்தனங்கிறத தான் இப்போ பெரிய கேள்வியா இருக்கு. இதுவரைக்கும் ஐஸ்லாந்துல கொசுக்கள் இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் அங்க நிலவுற நடுங்கும் குளிரும் தேங்கிய நீர்நிலைகள் இல்லாத சூழலும் தான் சொல்வாங்க. ஆனா இந்த வருஷம் ஐஸ்லாந்துல பல தடவை அதிகபட்ச வெப்பம் பதிவாகியிருக்கு. பொதுவா 20 டிகிரி செல்சியஸ்க்கு மேல ஐஸ்லாந்துல வெப்பம் பதிவானதே இல்லைன்னு சொல்றாங்க. ஆனா இந்த வருஷம் மே மாசம் மட்டும் தொடர்ந்து 10 நாட்களுக்கும் மேல 20 டிகிரி செல்சியஸை கடந்து வெப்பம் பதிவாயிருக்கு. ஒரு தடவை உச்சபட்சமா 26.6 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் கூட வெப்பம் பதிவானதாம். இந்த அளவுக்கு வெப்பம் அதிகரிச்சதுனால ஐஸ்லாந்துல பனிப்பாறைகள் உருக ஆரம்பிச்சதுன்னு சொல்றாங்க. அதுதான் கொசுக்கள் உற்பத்தியாக காரணமா இருக்கலாம்னு ஆராய்ச்சியாளர்கள் ஒரு பக்கம் சொல்றாங்க. ஆனாலும் கொசுக்கள் எப்படி நாட்டுக்குள்ள வந்ததுன்றது குறித்து தீவிரமா ஆய்வு செஞ்சுட்டு இருக்காங்க. சில ஆய்வாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, பொதுவா கொசுக்கள் கப்பல்கள் மூலமா, கண்டெய்னர்கள் மூலமா தான் ஒரு நாட்டுல இருந்து இன்னொரு நாட்டுக்கு பரவும். அப்படி பரவி இருந்தா துறைமுக பகுதியில தான் முதல்ல தென்பட்டிருக்கும். ஆனா இந்த கொசுக்கள் ஐஸ்லாந்தின் ஒரு பள்ளத்தாக்கு பகுதியில் இருக்கிற ஒரு வீட்டின் தோட்டத்துல கிடைச்சிருக்கு. அதனால ஒருவேளை இதை விட அதிக எண்ணிக்கையில கொசுக்கள் ஐஸ்லாந்துல பரவி இருக்கலாம்னு தோணுதுன்னு சொல்றாங்க. ஆக மொத்தத்துல ஐஸ்லாந்துக்கு இது ஒரு புது ஆரம்பமா அல்லது எதிர்காலத்துல பெரிய சவாலா அமைய போகுதான்னு பொறுத்திருந்து பாப்போம்.